செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூரில் மேற்கொண்ட பிரச்சாரத்தின் போது 40க்கும் மேற்பட்ட நபர்கள் கூட்ட நெரிசல்ல சிக்கி பரிதாபமாக உயிரிழந்துடுறாங்க. இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவுல அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. சமூக ஊடகங்கள்ல விஜய்க்கு எதிரான கண்டனங்களும் வலுத்துச்சு. இந்த நிலையில தான் தவெக தரப்புல இருந்து செந்தில் பாலாஜி அவர்கள் தான் இந்த கரூர் துயரத்திற்கு முக்கிய காரணம். அவர் தான் ஆயிரக்கணக்கில் ஆட்களை அனுப்பி இப்படி ஒரு சம்பவம் நடப்பதற்கு முக்கிய காரணமாக அமைந்தார் என்று குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுச்சு. செந்தில் பாலாஜியுடைய ஆட்கள் கூட்டத்துக்குள்ள புகுந்து கத்தியை வச்சு கிழிச்சாங்க, ஜெனரேட்டர் பவரை கட் பண்ணாங்க என்ற குற்றச்சாட்டுகளை அடுக்கிக்கிட்டே போணுச்சு தமிழக வெற்றி கழகம். இந்த நிலையில தான் ஆளுகிற அரசாங்கம் அருணா ஜெகதீசன் அவர்களுடைய தலைமையில தனிநபர் விசாரணைக்கு உத்தரவு பிறப்பிச்சாங்க. அதை சென்னை உயர்நீதிமன்றமும் உறுதிப்படுத்தினாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எதிர்த்து தவெக சார்பில் உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அந்த மனுவை ஏற்ற நீதிபதிகள் இந்த கரூர் துயரச் சம்பவத்தை நியாயமா பார்த்தா மதுரை உயர்நீதிமன்ற கிளை தானே விசாரிச்சிருக்கணும், எதுக்காக சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிச்சது, எதுக்காக ஒரு தனிநபர் கொண்ட நீதிபதி இதுல கருத்து தெரிவிச்சாரு, உத்தரவு பிறப்பிச்சாரு என்கிற கடும் கண்டனங்களை உச்சநீதிமன்றம் பதிவு செஞ்சுச்சு. பதிவு செய்தது மட்டுமல்லாமல் இன்று சிபிஐ விசாரணைக்கும் உச்சநீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. இதை விஜய் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று தவெக தரப்புல இருந்து பேசப்பட்டு வருகிறது. அந்த தவெக தற்குறிகளை பார்த்து நம்ம கேட்கணும்னு நினைக்கிற விஷயம் என்னன்னா, விஜய் அவர்கள் அஜித்குமார் அவர்களுடைய படுகொலையை கண்டித்து சென்னையில வந்து ஆர்ப்பாட்டம் ஒண்ணு நடத்தினாரு. அப்படி நடத்தும் போது சிபிஐ அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் பாஜக உன்னுடைய கைக்கூலியாக கைப்பாவையாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சாடுறாரு. இப்ப சிபிஐ விசாரணை உத்தரவிட்டபடி இப்ப நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லி ட்வீட் போடுறாரு. இது எதிரா உண்மை? இது வந்து உண்மையிலேயே வந்து ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய கைப்பாவையா சிபிஐ, இல்ல நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதுக்கு அப்புறம் ட்வீட் போடுறீங்களே, இந்த ரெண்டு நிலைப்பாட்டுல எது உண்மை அப்படிங்கிற கேள்வியை முதல்ல நம்ம வைக்க வேண்டியிருக்கு. அடுத்ததாக கரூர்ல நடந்தது வந்து பிரச்சார கூட்டமே இல்லை, அது ஒரு ஷூட்டிங்கு. விஜய் அவர்கள் உள்ள வந்து பிரச்சார வாகனத்தோட விஜயோட ஹச் வினோத் டைரக்டர், ஜனநாயகன் படத்தினுடைய டைரக்டர் ஹச் வினோத் உள்ள இருந்தாரு. அவருடைய ஐடியாவின் படிதான் விஜய் அவர்கள் கரூருக்குள்ள வரும்போதே ஒரு மிகப்பெரிய கிரௌடை கூட்டணுன்றதுக்காக அவர் வந்து பஸ்ல ஃப்ரண்ட் சீட்ல உட்காராம உள்ள போய் உட்காந்துக்கிட்டாரு. நாமக்கல்ல இருந்து ஒரு மிகப்பெரிய கிரௌடை கரூருக்கு எடுத்துட்டு வந்து அங்க ஸ்டாம்பேடு நடக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்தது என்று முன்னாள் சீனியர் ஜேர்னலிஸ்டான உமாபதி அவர்கள் நம்மளுடைய நெஞ்சில் இடியை இறக்குற மாதிரி ஒரு தகவலை பதிவு பண்ணியிருக்காரு. ஆனா ஷூட்டிங் எடுக்கிறதுக்காக நீங்க இப்படி ஒரு கேவலத்தை செஞ்சிருந்தீங்கன்னா சத்தியமா உங்களை யாருமே மன்னிக்க மாட்டாங்கடா. ஏன்னா அதற்கான ஆதாரங்கள் இப்ப எப்படி வந்து சமூக ஊடகங்கள்ல பரவிக்கிட்டு இருக்குன்னா, முதல்ல ஜனநாயகனுடைய திரைப்படம், விஜயோடைய திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாவதாக இருந்துச்சு. இப்ப அது தள்ளி போச்சு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இது யார் பதிவு பண்றான்னா, வலைபேச்சு அந்தணன் பதிவு பண்றாரு. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் அப்படிங்கிறது 90 விழுக்காடு சரியாக தான் இருக்கும். ஏன் வந்து ஜனநாயகனுடைய திரைப்படம் வந்து தள்ளி போகுது அப்படின்னா, கரூர்ல இவங்க திட்டமிட்டபடி ஒரு மிகப்பெரிய கிரௌடை காட்டி ஷூட் பண்ணணும் அப்படின்னு இவங்க எடுத்து கிரௌடெல்லாம் காட்டிட்டாங்க. ஆனா இப்படி ஒரு ஸ்டாம்பேடு நடந்து போச்சு. அப்ப இந்த காட்சிகளை நம்ம வந்து திரைப்படத்துல வச்சோம்னா நம்ம தொக்கா மாட்டுவோம், நம்ம இருக்கிறவெல்லாம் போய் கழுதிங்க வேண்டியதுதான். அதனால இந்த கிரௌட் அதிகமா கூடுற காட்சிகளை நம்ம இன்னொரு தடவை படமாக்கிக்கலாம், வேற மாதிரி படமாக்கிக்கலாம் அப்படின்ற முடிவை படக்குழு எடுத்ததாக தகவல்கள் சமூக ஊடகங்கள்ல பரவிக்கிட்டு இருக்கு. இப்ப சிபிஐ விசாரணைக்கு வந்ததை பத்தி நம்ம பேசுவோம். இப்ப நம்மளுடைய காவல்துறை விசாரிக்குது அப்படின்னா அது வந்து நியாயமான விசாரணையாக இருக்குமா? ஏன்னா ஆளுகிற அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு காவல்துறை. விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையை விரும்பாதனால விஜய்க்கு எதிராக அவங்க விசாரிப்பாங்கன்னே எடுத்துக்குவோம். இப்ப சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதுனால சிபிஐ இந்த வழக்கை சரிவர விசாரிக்குமா அப்படின்னா, பொள்ளாச்சி கேஸ்ல அங்க அந்த பெண்களோட அத்துமீறி அயோக்கியத்தனத்துல ஈடுபட்ட அந்த பொறுக்கிகள் மீது சாகும் வரை அவர்களுக்கு சிறை தண்டனையை உறுதி செய்தது சிபிஐ. சிபிஐ அப்படின்றது ஒரு ஆளுகிற மத்திய அரசாங்கத்திற்கு கீழே செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் காவல்துறையை விட, ஒரு ஸ்டேட் போலீஸை விட டெக்னாலஜியில அந்த இன்ட்ராகேஷன் டெக்னிக்ஸ்ல வந்து கை தேர்ந்தவர்கள் சிபிஐ அதிகாரிகள். என்ன அது வந்து கொஞ்சம் காலம் தாழ்த்தி நீதி கிடைக்கிறதுக்கு சில வருடங்கள் ஆகலாம். ஆனால் சரிவர நீதி அப்படிங்கிறது வழங்கப்படும் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கு. இப்ப இன்னொரு விஷயத்தையும் இப்ப நிறைய விஜய்க்கு எதிர்நிலையில இருந்து அரசியல் செய்யக்கூடிய நபர்கள் முன்வைக்கிறாங்க. விஜய் வந்து பாஜகவோட சரண்டர் ஆயிட்டாரு, பாஜகவோட டீலிங் போட்டுட்டாரு, அதனாலதான் இப்போ உச்சநீதிமன்றம் விஜய்க்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. அதுல சிபிஐ இன்வெஸ்டிகேஷனுக்குள்ள போயிருக்கு. இப்ப சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் விஜய்க்கு ஆதரவாக நடக்கும், நடந்து விஜய் அவர் வந்து குற்றமற்றவர் அப்படின்ற மாதிரியான விசாரணையை சிபிஐ செய்வாங்க. இது மூலமாக விஜயை வைத்து பாஜக ஒரு அரசியல் ஆதாயத்தை தேடும் என்கிற கருத்துக்களும் சமூக ஊடகங்கள்ல வலுத்து வருது. நம்ம விஜய் அவர்களை பார்த்து கேட்கணும்னு நினைக்கிற கேள்வி ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். ஆளுகிற அரசாங்கத்தினுடைய கைப்பாவையாக, RSS BJP உடைய கைப்பாவையாக இருந்த சிபிஐ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, சில மாதங்களுக்கு முன்னாடி நீங்க பேசின கருத்து, இப்ப எப்படி உங்களுக்கு வந்து சிபிஐ வந்து ஒரு புனிதமான ஒரு அமைப்பா மாறுச்சு? எப்படி நீதி வெல்லும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வந்துச்சு? நீதி வெல்லும் அப்படின்னு உன் வாயில இருந்து வருது இல்ல, வாய்மையே வெல்லும்னு உன் வாயில இருந்து வருமா? வராது. ஏன்னா உங்ககிட்ட வாய்மை இல்லை, நீ ஏதோ ஒரு பித்தலாட்டத்தை பண்ணியிருக்க. அதனாலதான் நீ கரூருக்கு இப்ப வரைக்கும் போகாம அங்க இருக்கிற மக்கள்கிட்ட வீடியோ கால்ல பேசிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கிற. இந்த நிலையில தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு கைமாற்றியதை பற்றி விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு. அப்ப தமிழக காவல்துறை மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? தமிழக காவல்துறையில இருக்கக்கூடிய நபர்கள் திறமையானவர்கள் இல்லையா என்கிற கேள்வியை முன் வச்சிருந்தாரு. அந்த கருத்துக்கு நம்ம முழுவதுமாக முரண்படுறோம். ஏன் அப்படின்னா, தவெக தரப்புல இருந்து இந்த சம்பவம் நடைபெற்றதுல இருந்தே ஆளுகிற அரசாங்கம் சதி பண்ணிருச்சு அப்படின்னு தொடர் குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு வராங்க. இந்த நிலையில தமிழக காவல்துறையே தொடர்ந்து இந்த வழக்கை விசாரிக்குது அப்படின்னா, எங்களுக்கு எதிராக இவங்க விசாரணையை நடத்துறாங்க, விஜய் வந்து அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு திமுக நினைக்குது அப்படின்னே இவங்க அரசியல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப வழக்கு சிபிஐக்கு கைமாறினதுனால திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி தவெக வந்து பொத்திக்கிட்டு இருந்தாகணும், வேற ஆப்ஷன் இல்லை அவங்களுக்கு. அது மட்டுமல்லாமல் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவுல தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது, சிபிஐ அதிகாரிகள் இந்த வழக்கை விசாரிக்கும் போது மாத மாதம் ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதியினிடம் அவங்க வந்து என்ன விசாரிக்கிறாங்களோ அதை வந்து டாக்குமெண்ட்ஸா ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு. அப்போ நீதித்துறையை சார்ந்த ஒரு நீதியரசர் அவர்களுடைய தலைமையில கண்காணிப்புல தான் இந்த விசாரணை அப்படிங்கிறது நடக்க போகுது. அப்ப இது டிரான்ஸ்பரண்டா இருக்குன்னு நம்புவோம், குற்றவாளிகளுக்கு தக்க தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம நம்புவோம். இப்ப நம்ம விஜய் அவர்கள்ட்ட வந்து வைக்கக்கூடிய கேள்வி அப்படிங்கிறது ஒன்றே ஒன்று மட்டும்தான். சிபிஐ அப்படிங்கிறது RSS BJP உடைய கைப்பாவைன்னு சொன்னீங்க. இப்ப சிபிஐ விசாரணைக்கு நீங்க வந்து கோரி உத்தரவு வாங்கிட்டீங்க. இப்ப சிபிஐ வந்து உங்களுக்கு புனிதரா ஆயிட்டாங்களா? இப்ப நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? எதுக்காக இந்த ரெண்டு டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க? இது புரியாம இந்த தவெக தற்குறிகள் நீதி வெல்லும்னு சமூக ஊடகங்கள்ல ஃபயர் விட்டுட்டு இருக்கிறானுங்க. அந்த தவெக தற்குறிகளுடைய கண்ணில் படும் வரை இந்த காணொலியை நாம் தமிழர் கட்சி தம்பிகள் பகிருங்க. அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கொடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.